வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஒரு ஊடகம் நினைத்தால் எந்த அளவுக்கு சமுதாயத்தில் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்கிறதுக்கு விஜய் டிவியினுடைய neeyanaana நிகழ்ச்சி ஒரு நல்ல சான்று. தற்போது ஒளிபரப்பான neeyanaana நிகழ்ச்சியில் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களை அழைத்து உங்களுக்கு மற்ற மதம் நம்பிக்கைகள், மற்ற மத கொண்டாட்டங்கள் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒவ்வொரு முஸ்லீம் பண்டிகையையும் ஒவ்வொரு இந்துவும் தான் வீட்டு விழா, தான் குடும்ப விழா மாதிரி நினைத்து கொண்டாடுகிற தன்மையுடன் மதுரை, சிவகங்கை, தேனி, ராமநாதபுரத்தில் மக்கள் இயல்பாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதை அவன் என்ன சொல்கிறான்னா, இது அல்லாசாமி பண்டிகை, மாரியம்மன் சாமி பண்டிகை மாதிரி இது ஒரு அல்லாசாமி பண்டிகைன்ட்டு ஒவ்வொரு இந்துவும் இயல்பாக கொண்டாடுறான். ஒரு இந்து, அவர் இந்து மதத்தை சேர்ந்தவர், ஒரு இஸ்லாமிய சகோதரி இருக்கிறாங்க. அவங்க அந்த அவரை வந்து பெரியப்பான்னு தான் கூப்பிட்றாங்க. உடனே கோபி கேட்குறாரு, உங்களை அவர் பெரியப்பான்னு தான் கூப்பிடுவாரா? இல்லைங்க, அப்பான்னு தான் அந்த பிள்ளை கூப்பிடும். இப்போ சொல்கிறப்ப பெரியப்பாங்குது, கூப்பிட்றப்ப அப்பான்னு தான் கூப்பிடும் அப்படின்னு. அப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இங்கே இந்துக்கள் அவங்களுடைய மத நம்பிக்கை, மத வழிபாட்டு உரிமைங்கிறது அவர்களுக்கிடையே எந்தவித கோடையோ ரோடையோ சுவரையோ தூணையோ எதையுமே எழுப்பலை. அதனால தான் தமிழ்நாட்டில் சங் பரிவார்கள் ஒரு இந்துவை இந்துவாகவும் ஒரு முஸ்லீமை முஸ்லீமாகவும் வெறியேற்றி வைக்கணுங்கிற அவங்களுடைய கனவு இங்கே நிறைவேற மாட்டேங்குது. ஏன்னா நீ போய் ஒரு முஸ்லீமை அடின்னு ஒரு சங் பரிவார் சொல்லும்போது, என் சித்தப்பாவை எப்பட்றா அடிப்பேன் நான், என் மாமாவை எப்பட்றா நான் அடிப்பேன், எங்கள் சியானை எப்பட்றா நான் அடிப்பேன்னு அவன் கேட்குறான். இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். மதுரை, தேனி, உசிலம்பட்டி, திண்டுக்கல் பகுதியில் உள்ள பிரமலை கள்ளர்கள் வந்து முஸ்லீம்களை சியான்னு தான் சொல்கிறாங்க. அந்த முஸ்லீம்களும் பிரமலை கள்ளர்களும் ரெண்டு பேரும் அம்மத்தா அப்பத்தான் தான் கூப்பிட்டுக்கிறாங்க. அம்மத்தா என்ன அம்மத்தா, என்ன சியா அப்படி இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா அவன் சொந்த சாதிகாரன் அப்படி கூப்பிடல. முஸ்லீம்ஸை பார்த்து என்ன சியாங்கிறான், முஸ்லீம்ஸ் இவங்களை பார்த்து என்ன சியாங்கிறான். சியான்னா என்னன்னா வீட்டில் உள்ள பெரியவங்களை தாத்தா பெருசுன்னு சொல்றதுக்கு மேலே இது ஒரு செல்லமான வார்த்தை. மதுரை, தேனி, திண்டுக்கல் பகுதியில் உள்ளவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த உறவு முறை தெரியும். இப்படி கூட்டுவாங்க, என்ன சியா முடிக்கும் அப்படின்னு பேசிக்கிறது. என்ன சியா எப்படி இருக்கீங்க, நான் பாப்பாவுக்கு நிற்க வச்சிருக்கீங்களா அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்கான் இயல்பா. அவரை முஸ்லீம்னோ பாயினோ என்ன ராவுத்தர் அப்படி கேட்கல. அவன் ஏதோ அவங்க அத்தை மாமாட்ட பேசுகிற மாதிரி பெரியப்பாட்ட பேசுகிற மாதிரி தான் முஸ்லீம்கிட்ட பேசி அந்த மாதிரி உறவு முறையோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய சுன்னத்து நிக்கா அப்படிங்கிற அந்த விஷயத்த பிரமலை கள்ளர்கள் தேனி மாவட்டத்தில் வேறு மாறு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பேரில் வச்சு மொய் விருந்து வச்சு அவன் கொண்டாடிக்கிட்டு ஜாலியாக இருக்கிறான். ஏ நீ ஏன் பண்ணேன்னா நம்ம முஸ்லீம்ஸ் மாதிரி தான் இந்த பழக்க வழக்கங்கள் உண்டு அப்படிங்கிறாங்க.
பெருமலைக்கல்லர்களோட முஸ்லீம்களுக்கு இருக்கக்கூடிய நல்லுறவை பயன்படுத்தி இஸ்லாமிய மக்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த கடுகுமணின்னு போட்டுக்கிறாங்க தாலி மாதிரி. இஸ்லாமியர்கள் தாலி கட்டக்கூடாது, தாலி இதெல்லாம் அவங்க இதில் ஹராம் தான், அது தேவையில்லை அவங்களுக்கு. அப்படிலாம் தாலி கட்டணும், மெட்டி இதெல்லாம் வந்து அது இங்கே உள்ள வாழ்வியல் கலாச்சாரத்தில் இது பண்ணுறது தான். ஆனால் அவங்க தேனி, உத்தமபாளையம், பெரியகுளத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்ஸ் அங்கே உள்ள பெருமலைக்கல்லர்கள் மாதிரி இந்த கழுத்தில் கடுகுமணியை தாலி மாதிரி போட்டுக்கிறது. தாலி இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு கடுகுமணி மாதிரி போட்டுக்கிறாங்க முஸ்லீம்ஸ், அப்படி போட்டுக்குவாங்க. நீங்கள் மற்ற பெண்கள் இப்படி கடுகுமணி மாதிரி போட்டால் கூட நீங்கள் பாயமாவா, நீங்கள் முஸ்லீமான்னு கேட்பாங்க. இந்த கல்ச்சர் எங்கேருந்து வந்ததுன்னா அந்த தேனி மாவட்டத்தில் உள்ள பெருமலைக்கல்லர்கள் அந்த மக்கள்கிட்ட இருந்து வந்தது. நாடார் சமுதாய மக்கள் வந்து தன் சமுதாயத்தில் ஒரு இல்லாதவர்கள், ஏழைகள் தொழில் செஞ்சு முன்னேறணும் அப்படிங்கிறப்ப முஸ்லீம்கள்கிட்ட உள்ள அந்த பொருளாதார உறவு முறையை எடுத்து தான் ராமநாதபுரத்தில் உள்ள நாடார்கள்லாம் பணக்கார முஸ்லீம் நாடார்கள்லாம் பணம் கொடுத்து அந்த ஏழைக்கு ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய முறை இருக்குது. இந்த கான்செப்ட்லாம் இஸ்லாமிய பொருளாதார முறையிலிருந்து வருது. முஸ்லீம்ஸில் அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது. சொத்துல 10% ஏழைக்கு கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், நான் ஒருத்தருங்க கை தூக்கி விடணும், தொழில் முத முத செய்கிறானா நம்மெல்லாம் சேர்ந்து அவனுக்கு உதவி செய்யணும். இந்த கான்செப்ட் இஸ்லாமிய பொருளாதார முறையில், வணிக முறையில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதை பார்த்து நாடார்கள் நிறைய கற்றுருக்குறாங்க. நீங்கள் இன்னும் டெப்த்தாக ராமநாதபுரத்தில் அந்த நாடார்கள் முஸ்லீம்கள் டெப்த்தாக அந்த ராமநாதபுரம் லைஃப் வாழக்கூடியவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா இந்த உறவு முறை குறித்து சொல்லுவாங்க. பல மறவர்கள் வந்து முஸ்லீம் பேரே வச்சுருக்காங்க, காதர் பாசா, சாதிக் பாசா. ராமநாதபுரம் திமுக மாவட்ட செயலாளர் கூட அப்படிதான். அவர் மறவரா முஸ்லீமானே பலருக்கு தெரியாது. மறவர்களும் எங்காலுன்னு சொல்லுவாங்க, முஸ்லீம்ஸும் இவர் எங்காலுன்னு சொல்லுவாங்க. அப்போ இப்படியான உறவு முறையோடலாம் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மட்டும் சொல்கிறேன். தமிழ்நாடு முழுவதுமே இப்படித்தான். நான் ஒரு 3-4 மாவட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக செய்திகள் தெரியுங்கிறதுனால நான் சொல்கிறேன். நேற்று neeyanaana பார்க்கும்போது எனக்கு ஷாக்கு. முஸ்லீம் வீட்டு பொண்ணு இதுக்கு இவங்க போய் அந்த மஞ்சளை வச்சு இது பண்ணி அந்த நலுங்கு வைக்கிற மாதிரிலாம் சடங்குகள் பண்ணுறாங்க. யார்? இந்துக்கள். முஸ்லீம்களுடைய அந்த சந்தனக்கூடு, முகரம் பண்டிகை இவங்க கொண்டாடுறாங்க. அந்த பண்டிகை வந்துட்டா இவங்க வீட்டில் ஒரு பொங்கல் மாதிரி, அது இவங்க வீட்டில் இவங்க கோவில் திருவிழா மாதிரி அவங்க பள்ளிவாசல். பள்ளிவாசல் பல இது இந்துக்கள் கட்டி தந்திருக்கிறாங்க. சிவகங்கையில் மாமன்னர் மருதுபாண்டியர் நிறைய பள்ளிவாசல்களை கட்டி தந்திருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அப்படி ஒரு உறவு இருந்திருக்கு. அந்த சீதக்காதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உறவு முறைகள் இருந்திருக்கு. அதில் கலந்து கொண்டு பல நல்ல கருத்துக்களை எல்லோருமே சொல்லியிருக்கிறாங்க. அதில் தம்பி யாசிர் கூட அதில் கலந்துருந்தார். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பார்த்தா பலர் வந்து அதில் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த நிகழ்ச்சிக்காக ஒப்பனைக்காக பேசலை, ஆதாரத்தோடு வந்துட்டான். எங்கள் அக்கா, எங்கள் அத்தை, என் தங்கச்சி, இது என் பொண்ணு, இது எங்கள் அப்பா, எங்கள் மாமான்னு முஸ்லீமும் இந்துவும் அந்த அந்த விழாலேயே ஆற தழுவிக்கிறான். இவன் ஏன் இனம், ஏன் கூட்டம், எங்கே இது எங்கள் சொந்த பந்தம், நான் பெக்காத பிள்ளை இது, என் உடம்புறவா சகோதரன், என் பாய், ஏன் இந்து அம்மாசி, இவன் அப்துல்லா, நாங்களாம் ஒன்று தான் அப்படின்னு.
அதே மாதிரி தான் கிறிஸ்தவர்களுடைய விஷயங்கள் நிகழ்ச்சிகளை அவ்வளவு தூரம் இவங்க வந்து மெழுகுவர்த்தி இது பண்ணுறாங்க. அந்த கிறிஸ்தவர்களில் நிறையா அந்த தேர் திருவிழா அந்த மாதிரிலாம் நிறையா நடக்கும். ரோமன் கத்தோலிக்கில் வந்து அந்த லூதர்னை சர்ச்செல்லாம் சொல்லுவாங்க. லூதர்னை புனித ஆலயம், அந்த ஒவ்வொரு கடற்கரை பகுதியிலையும் ஒரு அதிசயம் நிகழ்ந்ததாக கதைகள் உண்டு கிறிஸ்தவத்தில். அந்த போர்த்துகீசியர்கள் வந்து இறங்கின கடற்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சர்ச்சுக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கும். இங்கே வந்து சப்பானிகள் எழுந்து நடந்தாங்கன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நிறைய பேர் முஸ்லீம் அவங்க கிறிஸ்டினாக மாறி இருப்பாங்க. அந்த அடிப்படையில் அந்த கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையும் இந்துக்கள் வாழ்க்கையும் அதே மாதிரி தான் இருக்குது. அவன் பேருக்கு தான் சர்ச்சுக்கு போகிறான். பட் சர்ச்சுங்கிறது இந்துக்களுக்கான இடமா இருக்குது, கோவிலுங்கிறது சர்ச்சு, எல்லாமே அங்கே பெரிய வேறுபாடாக இல்லை. அங்கே மாமா மச்சான் அப்படி தான் பழகிக்கிட்டு இருக்கிறான். சர்ச்சுக்கான மெழுகுவர்த்தி இவங்க கொண்டு வந்து தர்றாங்க. ஏன் வேளாங்கண்ணி போனீங்கன்னா இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் 3 பேரும் அங்கே இருப்பாங்க. நாகூர் தர்கா போனீங்கன்னா முஸ்லீம்கள் குறைவு. ஏன்னா தௌஹித் ஏகத்துவ வகாபிச கொள்கை வந்ததுக்கப்புறம் ஓரிரை நம்ம இறந்தவங்க அடக்கத்தலத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் முஸ்லீம்ஸ் நிறைய பேர் தர்காவுக்கு போக மாட்டாங்க. ஆனால் இந்துக்கள் தர்காவுக்கு போய் மந்திரிச்சுட்டு என் பிள்ளைக்கு பேய் அடிச்சிருச்சு, இருள் அடிச்சிருச்சு, காய்ச்சல், என் பிள்ளைக்கு என்னென்னா அவன் மந்திரத்தை ஓதி அங்கே உள்ள பாய் ஏதோ ஒரு இதெல்லாம் தருவார், இந்த தாயத்து மாதிரி கட்டணும்னு. அது மேக்சிமம் இந்துக்கள் தான் போகிறான். போயிட்டு அடுத்த தடவை பாய் நீங்கள் கொடுத்து மந்திரம் வேலை செஞ்சிருச்சு அப்படிங்கிறான். இந்த மாதிரியான ஒரு சமூக நல்லிணக்க உணர்வு அவனுடைய ஆன்மீகத்திலையும் இஸ்லாம் கலந்துருக்கு, கிறிஸ்தவம் கலந்துருக்கு. இவன் ஆன்மீகத்திலையும் சாதாரண சராசரி மக்களுடைய மாரியம்மன் இது அந்த வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இருக்குது. இவங்க ஒரு இந்துக்கள்லாம் சேர்ந்து அதை ஒரு கோவில் சிலையை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பொங்கல் கொண்டாடுறோம் கோவில். ஏன்னா கிராமங்களில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பண்டிகையில் மட்டும் கொண்டாட மாட்டாங்க, தீபாவளி இதுன்னு. கிராமங்களில் அந்த நகர்ப்புற நாட்டுப்புற தேவதைகள், தெய்வங்கள், நாட்டார் தெய்வங்கள், அதை வழிபாடு, இந்த சிவராத்திரி இதெல்லாம் வேற மாதிரி நடக்கும். அது ஒரு இந்துத்துவ பண்டிகை மாதிரி இருக்காது, இந்து மத பண்டிகை மாதிரி பூசாரிகளை வைத்து கொண்டு கிடையாது. அவங்கவுங்க அதை ஒரு குடும்பம் குடும்பமாக கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடும் போது முஸ்லீம்ஸும் போய் உட்காந்துக்கிறாங்க. பாண்டி கோயிலில் கடா வெட்டும் போது முஸ்லீம்களும் சேர்ந்து ஏ நம்ம சீயா விட்டுதுடா, ஏ நம்ம பேச்சியம்மா விட்டு திரும்பணும்னு பார்த்தா ஒரு பாயம்மா இவங்க அவங்களும் முக்காடு போட்டு ஹிஜாப் போட்டு வந்து பொங்கல் கிண்டிக்கிட்டு இது பண்ணுறாங்க. அந்த படைச்சதை சாப்பிட மாட்டாங்க, அவங்க சாமி கும்பிட மாட்டாங்க. அது மட்டும் இல்லையே ஒழிய மற்றபடி ஜாலியாக சேர்ந்து சாப்பிட்றது, கடா வெட்டுறது எல்லாம் வந்து முஸ்லீமு இந்து எல்லாரும் ஒன்று மண்ணா உட்காந்து ஜாலியாக கிண்டல் அடிச்சுட்டு கேலி பண்ணிக்கிட்டு தான் அந்த விழாக்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே கோபிநாத்துக்கும் அந்த vijaytv neeyanaana team, அந்த இயக்குனர் ஆண்டனி எல்லோருக்குமே நம்ம இந்த இடத்துல நன்றி சொல்லணும். ஏன்னா சங்கிகள் எப்படியாவது திருப்பரங்குன்றத்தில் அந்த தர்காவை இடிச்சே ஆகணும், அந்த தர்காவை இடித்து எப்படியாவது ஒரு பிரச்சனை பண்ணிடணும், நீதித்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு மேலே டெல்லி ஆதிக்கம் நம்மகிட்ட இருக்குது, இதை வச்சு எப்படியாவது பண்ணிடலான்னு முயற்சி பண்ணி கொண்டிருக்கும் போது திருப்பரங்குன்றத்தில் முஸ்லீம்களும் இந்துக்களும் திருமங்கலத்தில், ராமநாதபுரத்தில், ஏர்வாடியில், உத்தவம்பாளையத்தில், பெரியகுளத்தில், காரியாபட்டியில் எல்லா ஊர்லேயும் நாங்கள் மாமா மச்சானாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
எங்களை நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியான இந்த நிகழ்ச்சி போட்டதுங்கிறது ரொம்ப முக்கியம். புதுமடம் ஹலீம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஜீவா டுடேல அடிக்கடி ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசுவார் எழுத்தாளர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், நல்ல புத்தகம், பஹரியா அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் முஸ்லீம்ஸ் வந்து எப்படி இந்த நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு. முஸ்லீம்ஸ் எப்படி வந்தாங்கங்கிற கேள்வியே தப்பு, இஸ்லாம் எப்படி வந்தது அப்படின்னு தான் சரி. ஏன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்னு ஒரு தனியாக ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் என்றைக்குமே கிடையாது. அவன் தமிழனாக இருந்தவன் தமிழர்கள் தான். எப்படி தமிழர்களுக்கு வந்து மேரியம்மா பிடிக்குது, மாரியம்மா பிடிக்குதோ அது மாதிரி அவன் அந்த மார்க்கத்தை மாறி இருக்கான ஒழிய அவன் தமிழன் தான். அவன் வன்னீரா, உடையாரா, மீனவரா, தேவேந்திர குல வேளாளரா, ஆதி திராவிடரா, கல்லரா, மறவரா, இங்கே இருந்தவங்க அந்த கடற்கரை பகுதியில் இருந்தவங்க அங்கே வணிகம் செய்ய வந்த அரபு வணிகர்கள் அப்படியே அந்த வணிகர்களுடைய நேர்மை இதெல்லாம் பார்த்து இந்த மதம் இந்த கான்செப்டை பார்த்து அப்படியே மாறி இருக்கிறாங்க. எந்த நூற்றாண்டுன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டிலேயே முஸ்லீம்ங்கிற கான்செப்ட் இங்கே வந்துருச்சு. முஸ்லீம்ங்கிற மதம் ராஜராஜ சோழன் காலத்தில் நிறையாவே இருந்திருக்குங்கிறாங்க. அரபு வணிகர்கள் வந்து அவங்களுக்கு இங்கே ஒரு குடியிருப்புகள் இருந்திருக்குங்கிறாங்க. அரபு நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்குமான தொடர்புங்கிறது இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பே இருக்கு. நபிகள்லாம் இங்கே பிறக்கிறதுக்கு பல நூறாண்டுகளுக்கு முன்பே இங்கே சங்க இலக்கிய காலத்திலேயே யவனர்களை பற்றிய குறிப்புகள் இருக்கு. அப்ப அரபு நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்குமான தொடர்பு ரொம்ப தொன்மை. இஸ்லாம் இங்க வந்தது அப்படிங்கிறது எப்ப அரபு நாட்டில் இஸ்லாம் தோன்றுச்சோ அப்பயே தமிழ்நாட்டிலையும் இஸ்லாம் வந்துருச்சு. வட இந்தியாவை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம். இவங்க அந்த படையெடுப்புகளால் வந்ததுங்க. படையெடுப்புகளால் இங்க முஸ்லீம் மதம் வந்ததுக்கு தமிழ்நாட்டுக்கு தொடர்பே கிடையாது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, தென்னிந்தியாவுக்கு தொடர்பே கிடையாது. முழுக்க முழுக்க வணிகத்தின் மூலமாக தான் இங்க வந்திருக்கு. இங்க உள்ள மீனவர்களும் தேவேந்திரர்களும் ஆதி திராவிடர்களும் கோணார்களும் உடையார்களும் மறவர்களும் அந்த மதம் அந்த வழிபாட்டு முறை பிடிச்சு அப்படியே அவங்க கடற்கரை பகுதியெல்லாம் முஸ்லீம்கள் வந்திருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ராமநாதபுரம், மதுரை, காயல்பட்டணம் அப்படியே அந்தந்த பகுதியில் அவங்க முஸ்லீமாக மாறி இருக்கிறாங்க. அவங்க யாருன்னா இந்த மண்ணின் பூர்வீக குடிகள். இங்கே இருந்தவன் தான். இங்கே இருந்து நம்ம தாத்தா முப்பாட்டனா எப்படி சிவனை வணங்குற மாதிரி ஒரு கூட்டம் உருவாகுது, வைணவத்தை வணங்குற மாதிரி ஒரு கூட்டம் உருவாகுது, இயேசுநாதர் வணங்குற ஒரு கூட்டம் மாதிரி ஏக இறைவன் ஒருவன் தான், உருவம் இல்லைன்னு சொல்ற அதை வணங்குற ஒரு கூட்டம் உருவாகுது. அது எங்கேருந்து உருவாகுது? தமிழ் சமூகத்தில் தான் இருந்தாங்க. அவன் இங்கே தான் இருக்கிறான். அங்கே ஆதாம் ஏவாள் பிறக்கும் போது காலத்திலேருந்து அவன் இங்கே தமிழ்நாட்டில் தான் இருந்திருக்கிறான். ஸோ தமிழர்கள் தான். மதம் வந்து அரபு நாட்டிலேருந்து வந்த அந்த கான்செப்டுங்கிறது அரபு நாட்டில் வந்தது. பட் அவர்கள் அரபியர்கள் அல்ல, அவர்கள் வந்தேரிகள் அல்ல, அவர்கள் முழுக்க முழுக்க தமிழர்கள். மலையாளத்தில் மலையாளிகள், தெலுங்குல தெலுங்கர்கள், இப்படி தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த புத்தகம் கூட நாளைக்கு வெளியீட்டு விழா நடத்துகிறாங்க. அது ஒரு முக்கியமான புத்தகம். இந்த நிலையில் விஜய் டிவி நடத்தினப்போ எனக்கு அதுவும் நினைவுக்கு வருது. ஏன்னா முஸ்லீம்களே அந்நியர்களாக பார்க்கின்ற ஒரு சித்தரிக்கின்ற ஒரு பொது புத்தியை உருவாக்குறதுல தமிழ் சினிமா, தமிழ் ஊடகங்கள், வலதுசாரி அரசியல்வாதிகள் எல்லோரும் வந்து அங்கேருந்து வந்தவன் அங்கேருந்து வந்தவன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் எங்கிருந்து வந்தவனும் கிடையாது. மாரியம்மனை கும்பிட்டு வர்றான் பாருங்க, அவன் பக்கத்தில் தான் அவன் எப்பயும் இருக்கிறான். மேரியம்மனை கும்பிட்டு அவன் பக்கத்தில் தான் அவன் இருக்கிறான். மூணு பேரும் சேர்ந்து அண்ணன் தம்பியாக வாழ்ந்த இதே பூமி, இதே மண், இதே மக்கள் தான். அதனால இங்கே வந்து சங்கிகள் ஏன் கதறாங்க?
சங்கிகள் ஏன் கதறாங்கன்னா, இங்கே திராவிட இயக்கமோ பெரியார் இயக்கமோ இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தலை. அவன் இயல்பாகவே இந்து முஸ்லீமுக்கு ஒற்றுமையாக இருக்கிறான். பெரியார் அமைப்பு, இடதுசாரி அமைப்பு அந்த மக்களின் உரிமைகளுக்காக போராடுது. ஆனால் உணர்வுகளால் இயல்பாகவே அவன் பின்னி பணைஞ்சிருக்கான். இந்த சென்டிமெண்ட்டை ஒரு பெரியாரிஸ்டோ அம்பேத்கரிஸ்டோ மார்க்சிஸ்டோ இங்கே ஏற்படுத்த முடியாது. அவன் இயல்பாகவே ஒரு முஸ்லீம் விரோத மனநிலை இந்துக்கு கிடையாது, ஒரு முஸ்லீமுக்கு இந்து விரோத மனநிலை கிடையாது. இந்த ரியா, அது ஒரு லேடி, அவங்க ஐயப்ப பக்தர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு அந்த அவங்க ஒரு YouTube சேனல் நடத்துகிறாங்க. ரியா மெஹந்தியா ஏதோ ஒன்று அவங்க பேர். தான் தம்பிகளோட ஃப்ரெண்டுலாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கான்னு ஒரு முஸ்லீம் பொண்ணு ஹிஜாப் பர்தாலாம் போட்டுக்கிட்டு அந்த ஐயப்பன் கோயில் பக்தர்களுக்கான சாப்பாடெல்லாம் செஞ்சு நல்லா சாப்பிடுங்கடா டே அப்படின்னு தம்பியை உடனே அக்கா அக்கா எனக்கு கொடுங்கக்கா அப்படின்னு அவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. பார்க்க அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது. துப்புரவு தொழிலாளர்களுக்கு போய் பொங்கல் பரிசு, பொங்கல் பணம் கொடுக்குறாங்க, பொங்கல் சாப்பாடு கொடுக்குறாங்க அந்த முஸ்லீம் லேடி. அப்போ இங்கே இருக்க ஒரு முஸ்லீமை நீங்கள் எப்படி தமிழர் இல்லை, இந்த நாட்டை சேர்ந்தவர்களை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அவனுடைய வழிபாட்டு தலத்தை நீங்கள் இடிக்க எப்படி முடியும்? அப்போ அவன் வந்து கிட்டத்தட்ட 1350 வருஷமாக இங்கே பள்ளிவாசல் இருக்குது, 1300 வருஷமாக இங்கே தர்கா இருக்குது, 1300 வருஷமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தமிழர் கூட்டம் இங்கே இருக்குது, தமிழர் கூட்டம். அவனை நீங்கள் அந்நியப்படுத்துகிற வேலையை சங்கிகள் தொடர்ந்து செய்கிறாங்க. அது ஒருபோதும் எடுபடாது, அது ஒருபோதும் எடுபடாது. அவன் வந்து இங்கே முஸ்லீமாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழனாக இருக்கிறான். இங்கே உள்ள உறவுகளை நேசிக்கக்கூடியவனாக தான் எளிய முஸ்லீம்களும் எளிய இந்துக்களும் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஓரிரை தௌகத்துங்கிற கான்செப்ட் படி தர்காக்கெல்லாம் போகக்கூடாது. ஆனால் அந்த தர்காவுக்கு முஸ்லீம் போகிறானோ இல்லையோ இந்துக்கள் போகிறான். தர்கா எங்கே தர்கா அப்படின்னு. ஆனால் நீங்கள் தர்காக்களை இடிக்கணும்னா நீங்கள் 100 இந்துவை தாண்டி வந்தால் தர்காவை இடிக்கணும். ஏன்னா தர்கா இந்துக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான், முஸ்லீமை விட அதிகம் உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். அதனால் இங்கே ஒரு மத கலவரத்தை பதட்டத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கக்கூடிய தர்காவுக்கு போய் அந்த பச்சை கலர் கொடியை தூக்கு, RSS கொடியை மாற்று, காவி கொடியை ஏற்று, தர்கா எதுக்கு, இந்த சிக்கந்தர் தர்காவை எடுத்து கோரிப்பாளையத்துக்கு வை என்று சொல்கின்ற எச்ராஜாக்கள் இருக்கின்ற இந்த உலகத்தில்தான் 95-96 விழுக்காடு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாமன் மச்சாராக வாழ்கின்றார்கள் என்பதை vijaytv அசத்தலாக இது பண்ணியிருக்கு. எச். ராஜா போன்றவர்கள் வயிறேறியலாம், கோபப்படலாம், ஆத்திரப்படலாம். vijaytv கிறிஸ்தவ மிஷினரி டிவி, ஹிஜாத் டிவி, இது பாகிஸ்தான் டிவின்னு வழக்கம் போல அவதூறுகளை அள்ளி வீசலாம். எப்படியாக இருந்தாலும் vijaytv தமிழர்கள் மனதில் இது போன்ற நிகழ்ச்சிகளால் தான் அது வெற்றி பெறுது. neeyanaanaவின் வெற்றியின் காரணமே இந்த சமூக நல்லிணக்கம், இந்த மத நல்லிணக்கம், ஒரு பகுத்தறிவு பிரச்சனை, ஆண் பெண் சமத்துவம் குறித்து அவ்வப்போது அவங்க நடத்துகின்ற இது போன்ற நிகழ்வுகள் தான். ஸோ ஹெச் ராஜாக்கள் எரியலாம், சங்கிகள் பதறலாம், ஆனால் vijaytv gopinaath அவர்கள் செய்த சம்பவங்கிறது தமிழர்களுக்கு ரொம்ப உருத்தான ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கி தேவையான இந்த நிலையில் மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தை ரொம்ப அழகாக விஷுவலாக 2 மணி நேரம் சொல்லியிருக்காங்கங்கிறது ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு செய்தி. கோபிநாத்துக்கு மீண்டும் ஒரு சல்யூட். neeyanaana டீமுக்கும் மீண்டும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.